வேறு எந்த கோச்சிங் கிளாஸு, கோச்சிங் சென்டர்கள்லையுமே இதை மாதிரி எங்களுக்கு ஒப்பீனியன் கேட்கவும் கிடையாது, இப்படி சொல்லித்தரவும் கிடையாது. உண்மையிலேயே ரொம்ப மிக நேர்த்தியான முறையில் கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்க. இதை நாங்கள் வந்து இன்னும் சரியான முறையில் ஃபாலோ பண்ணதுக்கு இந்த மாதிரி கொடுத்தா எனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுதுங்க ஐயா. மற்றவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துக்குங்க, உங்களோட வசதியும் பார்த்துக்குங்க. அந்த 5 நிமிஷம் 10 நிமிஷங்கிறது விளையாட்டுத்தனமாக படிச்சிடலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்தாக இருக்குது. நன்றிங்க ஐயா. சார், சிலப்பதிகார கிளாஸ் சூப்பர் சார். நான் ஏற்கனவே அங்கங்கே தேடி பிடிச்சி கொஞ்சம் படிச்சிருக்கேன். இன்னும் நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்கீங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு சார். அரை மணி நேரம் டைம் போனதே தெரில. இன்னும் நடத்த மாட்டிங்களா அப்படிங்கிற ஒரு ஃபீலில் இருந்து கவனிச்சேன் சார். ரொம்ப நன்றிங்க சார். ஒவ்வொரு கிளாஸும் அப்படியே பார்க்குறேங்க சார். Thank you sir.
உண்மையாலுமே அவங்க வீடியோ கேட்கறக்கு முன்னாடி அவ்வளோ ஒரு பயம். என்னதான் நாங்கள் படித்தாலுமே ஃபுல்லாக படிச்சுட்டே தான் சார் இருக்கோம். ஆனாலும் ஒரு பயம் மனசுக்குள்ளே, எப்படி வருமோ ஏது வருமோ நம்ம கஷ்டப்பட்டதுக்கு அப்படிலாம். நான் உங்கள் ஸ்பீச்சை கேட்ட உடனே சீரியஸாக சொல்கிறேன், அவ்வளோ ஒரு தைரியம். பார்த்துடலாம், என்னன்னாலும் பார்த்துடலாம், நம்ம தான் இவ்வளோ படிக்கிறோம்ல, கண்டிப்பாக பார்த்துடலாம். அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. உண்மையாலும் உங்களை மாதிரி எந்த இதுலேயும் நானும் பார்த்துருக்கேன், ஆனால் சான்ஸே இல்லை சார். உங்களுடைய பேச்சு அதுவும் அவ்வளோ ஒரு எங்களுக்கு ஒரு எனர்ஜி கொடுக்குது. ரொம்ப ரொம்ப thanks sir.
Sir வணக்கங்க சார். நீங்கள் கொடுத்துருக்குற அந்த தொகை நூல்கள் ரொம்ப நல்லா இருக்குதுங்க சார். நீங்கள் கொடுத்துருக்க அந்த பிடிஎஃப் மட்டும்தாங்க சார் நான் போகும்போது வரும்போது அதை கையேடாக வச்சு அதை தாங்க சார் நான் படிச்சிட்ருக்கேன். மூல நூல் படிக்க நேரம் இல்லை. அதனால் அந்த நீங்கள் கொடுக்குற அந்த பிடிஎஃப் தான் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுங்க சார். ஒன்று ஒன்றுத்துக்கும் தனித்தனியாக கொடுக்கறதுனால நான் அத்தனையுமே தனித்தனியாக பிரிண்ட் அவுட் எடுத்து தனித்தனியாக வச்சுருக்கேங்க சார். போகும்போது வரும்போது ஒன்று ஒன்று கையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் சுலபமாக இருக்குதுங்க சார். அங்கே போய் படிக்கிறதுக்கும் ரொம்ப சுலபமாக இருக்குதுங்க சார். ஆனால் இந்த பிடிஎஃப்பு நீங்கள் கொடுக்குற ஷார்ட்கட்டை தவிர நான் மூல நூல் இன்னுமே படிக்கலைங்க சார். அதனால் கொஞ்சம் பயமும் இருக்குது. நீங்கள் வரி வரியாக நீங்கள் கொடுக்குறீங்கன்ற அந்த நம்பிக்கையில் நான் அதையே தாங்க சார் திரும்ப திரும்ப படிக்கிறேன். அது ரொம்ப நல்லா இருக்குதுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.
எப்படி சார் என்ன டவுட்டு கேட்டாலும் உடனே உடனே வந்து ஆன்சர் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அங்கே போகிற இடத்தையும் கவனிச்சுக்கிறீங்க. உண்மையாலுமே ஒரு தலைவனாக இருக்க முழு தகுதி உங்களுக்கு இருக்குது சார். சீரியஸாக நான் கிளாஸ் டைம்லேயும் பார்த்தேன், தமிழில் என்ன டவுட்டு கேட்டாலும் எனி டைம்னாலும் எனக்கு உடனே உடனே ரிப்ளை பண்ணுறீங்க. சான்ஸே இல்லை சார். சீரியஸாக சொல்கிறேன், வேறு எங்கேயுமே எனக்கு இந்த மாதிரி வந்து ஒரு கோச்சிங்கும் கிடைக்கல, அதே போல் ஒரு கைட்னஸும் இந்த மாதிரி கிடைக்கவே இல்லை. ஒரு குழந்தைகளை வந்து பேரண்ட்ஸ் எப்படி வந்து கைட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி நின்று பார்த்துட்ருக்கீங்க சார். ரொம்ப ரொம்ப thanks sir.
ஐயா வணக்கம் ஐயா. நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய அந்த நோட்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. அதாவது 8 தொகையும் 10 பாட்டும் மட்டும்தான் நான் இப்போதைக்கு ஜெராக்ஸ் போட்டேன் படிக்கலான்னு. பார்த்தா அவ்வளவு மெட்டீரியல் இருக்கக்கூடிய மொத்த விஷயமும் இதில் அவ்வளோ அழகாக தொகுத்து நேர்த்தியாக கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
சார் ரொம்ப சந்தோஷம் சார். நீங்கள் இதுக்கு கூடுதல் கட்டணம் ஏதாவது ஜெராக்ஸ் எடுக்கிறது, கொஸ்டின் பேப்பர் தயார் பண்ணுறதுனால இருந்ததுனால நாங்கள் ஏற்கனவே இருந்த மாணவர்களுக்கு நீங்கள் கூடுதலாக அமௌண்ட்டு சொன்னீங்கனாலும் நாங்கள் கட்டுறதுக்கு தயாராக இருக்கோம் சார்.